வெள்ளி விழா காணும் நம்முடைய ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் திருத்தலம் ஒரு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகின்றது. வேத ஜோதிஷ பிரஷ்ன ஜோதிஷ உபதேசங்கள் இங்கே ஆண்டாண்டு காலமாக நிகழ்ந்து கொண்டு வருகின்றன. நாடி வரும் பக்தர்களுக்கு அவரவர்களுடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்காக வேத ஜோதிஷ முறையிலும் பிரஷ்ன ஜோதிஷ முறையிலும் இங்கே பரிகாரங்களை நாம் சொல்கின்றோம். அத்தகைய பரிகாரங்களை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நம்முடைய லலிதாம்பிகை அம்மன் திருக்கோவிலிலே எல்லோருக்கும் கிடைக்கின்றது. அவ்வகையிலே வேத ஜோதிஷ வழிகாட்டுதலுடன் நிகழ்த்தப்படக்கூடிய பரிகாரங்களுக்கு உடனடி பலன்களும் இருப்பதை நாம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கண்டு வருகின்றோம். நம்முடைய வழிகாட்டுதலிலே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயன் பெற்றிருக்கின்றார்கள். திருமணம் தடை தாமதம், குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிக் கொள்ளுதல், வேலை வாய்ப்பிற்காக வேண்டிக் கொள்ளுதல், வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக பிரார்த்தனை செய்து கொள்ளுதல் போன்ற எந்த காரியமாக இருந்தாலும் ஜாதக ரீதியாக ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. அவ்வாறு வழங்கப்படுகின்ற ஆலோசனைகள் மிக எளிய பரிகாரங்கள், ஆனால் வலிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவையாக அவை இருக்கின்றன. அந்த எளிய பரிகாரங்களை செய்து கொண்டு பலன் பெற்றவர்கள் ஆயிரக்கணக்கிலே இருக்கின்றார்கள். இது பிரஷ்ன ஜோதிஷ மகிமையாக நம்முடைய லலிதாம்பிகை அம்மன் திருக்கோவிலிலே நிகழ்ந்து வருகின்ற ஒரு விஷயமாகும். அது மட்டுமன்றி ஸ்ரீ வசிஷ்ட நாடி ஜோதிட முறையிலும் இங்கே பரிகாரங்கள் உபதேசம் செய்யப்படுகின்றன. கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் போன்ற ஹோமங்கள், சுதர்சன ஹோமம் போன்ற பரிகாரங்கள், சுயம்வரா பார்வதி ஹோமம் போன்ற ஹோமங்கள் மிக எளிய முறையிலே இங்கே பக்தர்களுக்கு பலன் தரும் வண்ணமாக நிகழ்த்தப் பெறுகின்றன. இந்த உபதேசத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்காக நம்முடைய லலிதாம்பிகை அம்மன் திருக்கோயிலிலே நிகழ்ந்து வருகின்ற மிக எளிய வழிபாடுகள் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். பலருக்கும் நீண்ட காலமாக வேண்டுதல் செய்தும் பல கோயில்களுக்கு சென்றும் நடைபெறாத காரியங்கள், முட்டுக்கட்டையாக இருக்கின்ற காரியங்கள், தடை தாமதமாக இருக்கின்ற காரியங்கள் பற்றிய வருத்தம் இருக்கும். அதற்காக ஒரு எளிய வழிபாடு, முடிந்த மாலை முடியாத மாலை என்ற வழிபாடு இங்கே செய்யப்படுகின்றது. அம்பிகையினுடைய திருவுருவத்திற்கு ஆறடி நீளமுடைய முடியாத மாலையை நீங்கள் வாங்கி வந்து அம்பிகைக்கு சாற்றி உங்களுடைய பிரார்த்தனையை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். முடியாத மாலை என்பதை ஆண்டாள் மாலை என்றும் சொல்வார்கள்.
பிறகு நாற்பத்தி ஐந்து நாட்களிலே நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியம் நடந்தேறும். நடந்தேறியவுடன் நீங்கள் முடிந்த மாலையாக அம்பிகைக்கு உள்கழுத்து மாலையாக ஒரு மாலையை வாங்கி கொண்டு வந்து சாற்றி நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் முடிந்த மாலை, முடியாத மாலை வழிபாடு என்பதாகும். ஒரு காரியம் முடியாமல் இருக்கும் பொழுது முடியாத மாலை சாற்றி வழிபாடு செய்கின்றோம். அதே காரியம் நல்ல விதமாக முடிந்த பிறகு முடிந்த மாலையை சாற்றி வழிபாடு செய்து கொள்கின்றோம். இது முடிந்த மாலை, முடியாத மாலை என்ற வழிபாடாக விளங்குகின்றது. அதே போல இன்னொரு அதிசயமான வழிபாடு, அம்பிகைக்கு அருள்பாலிக்கின்ற அபயஹஸ்தமும் வரம் தருகின்ற வரஹஸ்தமும் இல்லை. ஒரு கையிலே கரும்புவில், இன்னொரு கையிலே மலர்கணை, பின்னிரு கரங்களிலே பாசம் அங்குஷம் ஆகிய அபயங்களோடு காட்சியளிக்கின்ற இந்த அம்பிகையினுடைய மகிமை அம்பிகையினுடைய திருக்கண்களில் தான் இருக்கின்றது. ஆகையால் அம்பிகைக்கு ஸ்வர்ண நேத்திர வழிபாடு நிகழ்த்தப்படுகிறது. நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை சமர்ப்பிக்கும் பொழுது ஸ்வர்ண நேத்திர வழிபாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தீர்கள் என்றால் நம்முடைய ஆலயத்திலே தங்கத்தினால் செய்யப்பெற்ற அம்பிகையினுடைய திருக்கண்கள் இருக்கின்றது. அந்த திருக்கண்களை அம்பிகைக்கு சாற்றி இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பிகையினுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் வேண்டிய காரியம் வேண்டிய வண்ணம் நிகழும். இன்னொரு வழிபாடு ஸ்ரீ மகாமேரு அபிஷேகம். நம்முடைய ஆலயத்திலே அம்பிகையினுடைய திருவுருவத்தினுடைய திருவடியிலே ஸ்ரீ மகாமேரு அமைந்திருக்கின்றது. அந்த மகாமேருவிற்கு பாலபிஷேகம், தீர்த்தாபிஷேகம், சங்காபிஷேகம் போன்றவை நிகழ்த்தப் பெறுகின்றன. உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக் கொண்டு இவ்வாறு பாலபிஷேகம், தீர்த்தாபிஷேகம், சங்காபிஷேகம் ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அவ்வாறு செய்யும்போது பெரும்பாலும் நிலம், பூமி, வீடு கட்டுதல் போன்றவற்றிற்காக பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். ஏனென்றால் அம்பிகை கொலுவிருக்கின்ற இடம் க்ஷேத்திரம் இந்த மகாமேரு. அந்த மகாமேருவை வழிபாடு செய்யும் போது நாம் குடியிருந்து வாழ நமக்கு ஒரு க்ஷேத்திரம், நமக்கு ஒரு வீடு அமையும் என்பது ஐதீகம். ஆகையினாலே வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், வீடு கட்ட முடியாமல் தடை தாமதமாகி கொண்டிருப்பவர்கள், பாதியிலே கட்டப்பட்ட வீடு நின்று கொண்டிருக்கிறது என்று வருந்துபவர்கள், மேலும் மண்மனை, வீடு, பூமி யோகங்கள் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்பவர்கள் மகாமேரு வழிபாட்டிலே கலந்து கொள்ளும்படியாக அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இன்னொரு வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் நிகழ்கின்ற உச்சகால தேவி அபிஷேக வழிபாடு. இந்த வழிபாட்டிலே பதினாறு வகையான திரவியங்களாலே அம்பிகைக்கு அபிஷேகம் நடத்தப்பெறுகின்றது. உங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக் கொண்டு அம்பிகைக்கு பதினாறு வகையான திரவிய அபிஷேகங்களை நீங்களும் செய்து இந்த பூஜையிலே கலந்து கொள்ளலாம். மூலஸ்தானத்திலே வீற்றிருக்கின்ற தேவிக்கும் அதே போல உற்சவ மூர்த்திக்கும் இந்த அபிஷேகங்கள் பல்வேறு சமயங்களிலே நிகழ்த்தப்பெறுகின்றன. இந்த அபிஷேகத்திலே கலந்து கொள்ளுமாறு உங்களை வரவேற்கின்றோம்.
மற்றும் ஒரு முக்கியமான வழிபாடு, மூலஸ்தானத்திலே அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனுக்கு உரிய புடவைகளை நீங்கள் சார்த்தி உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ளலாம். பச்சை, சிவப்பு, மஞ்சள், பிரவுன், மெரூன் போன்ற சிறப்புமிக்க வண்ணங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அத்தகைய புடவைகளை நீங்கள் அம்பிகைக்கு சாத்தலாம். அலங்காரம் செய்யப்பெற்று சகஸ்ரநாம அர்ச்சனைகளெல்லாம் செய்யப்பெற்று உங்களுடைய பிரார்த்தனையை சங்கல்பம் செய்து கொள்ளலாம். மேலும் இதிலே ஒரு விசேஷமான அம்சம் என்றால், நீங்கள் அம்பிகைக்கு எந்த வஸ்திரத்தை சாற்றுகின்றீர்களோ அதே வஸ்திரம் மறுநாள் உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். அதை பெண்கள் அணிந்து கொள்ளலாம் அல்லது பூஜை அறையிலே வைத்து குடும்பத்தினர் பூஜை செய்யலாம். இதனால் சரீரத்திலே ஏற்படுகின்ற நோய் நொடிகள், புற்றுநோய் மற்றும் மிக கொடுமையான நோய்கள் இவற்றாலே பாதிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களும் இந்த வழிபாடுகளை செய்வதனாலே நோய் நீங்க பெற்று நோய் கட்டுப்படுத்தப்பட்டு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அடைகிறார்கள். அடுத்து ஒரு முக்கியமான வழிபாடு, திருமணம் தடை தாமதம் என்ற சூழ்நிலையிலே ஜாதகத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷங்கள், களத்திர தோஷம், சுக்கிர கிரக அஸ்தங்கத தோஷம் போன்ற தோஷங்களினாலே துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அரிய பரிகாரம். அம்பிகையினுடைய திருக்கழுத்தை அலங்கரிக்கக்கூடிய திருமாங்கல்யம் ஸ்வர்ணத்தினாலே வாங்கி வந்து அம்பிகைக்கு நீங்கள் அணிவித்து அம்பிகையினுடைய அருளாசியை பெறலாம். இவ்வாறு மாங்கல்ய பூஜை செய்வதாலே குடும்பத்திலே இருக்கக்கூடிய விவாக தடை தாமதங்கள், பெண்களுக்கானாலும் சரி ஆண்களுக்கானாலும் சரி, இந்த விவாக தடை தாமதம் நீங்கி மிக சிறப்பான முறையிலே விவாகம் நிகழ்ந்தேற இந்த வழிபாடு உதவி கொண்டு வருகிறது. மற்றும் ஒரு அற்புதமான பூஜை தசமகா வித்யா பூஜை என்பது நம்முடைய ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் திருக்கோயிலிலே ஒவ்வொரு வருடமும் வசந்த நவராத்திரியின் போதும் சாரதா நவராத்திரியின் போதும் இரண்டு முறை நிகழ்த்த பெற்று வருகிறது. அந்த தசமகா வித்யா சொரூபங்களிலே மிக முக்கியமானது ஸ்ரீ ராஜமாதங்கீஸ்வரி வடிவமாகும். ஸ்ரீ ராஜமாதங்கீஸ்வரி என்கின்ற அம்பிகையினுடைய அவதாரம் சாக்ஷாத் சரஸ்வதி தேவியினுடைய அவதாரத்திற்கு இணையானதாக ஆகும். வீணா புஸ்தக தாரணியாக ஸ்ரீ ராஜமாதங்கீஸ்வரி நம்முடைய திருக்கோயிலிலே அலங்காரம் சேவிக்கப்பெறுகின்றார். மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலே இருக்கக்கூடிய தடை தாமதம், மேலும் உயர்கல்வி கற்க வேண்டும் என்ற விருப்பமுடைய குடும்பத்தினர் இந்த ஸ்ரீ ராஜமாதங்கீஸ்வரி அலங்காரத்தை நம்முடைய திருக்கோயிலிலே நிகழ்த்தி அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரராகி கல்வி கலை கேள்விகளிலே சிறப்பான இடத்தை பெறும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இன்னொரு சிறப்புமிக்க அலங்காரம் ஸ்ரீ பகலாமுகி அலங்காரம். வியாழக்கிழமை அன்றைக்கு இந்த ஸ்ரீ பகலாமுகி அலங்காரத்தை செய்வது உத்தமமான விஷயமாகும்.
புத்திர பாக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டு வெண்ணெய் சமர்ப்பித்து ஸ்ரீ பகலாமுகி அலங்காரம் செய்பவர்களுக்கு மிக விரைவிலே புத்திரபாக்கியம் அமைந்து வருவதை கடந்த ஆண்டுகளிலே கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். அவ்வாறாக வேண்டுதல் இருப்பவர்கள் ஆலயத்தை தொடர்பு கொண்டு இந்த ஸ்ரீ பகலாமுகி அலங்காரத்தை ஏற்பாடு செய்து அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரராகலாம். தொழிலிலே தடை தாமதம், கடன் பிரச்சனைகள், வருமானம் குறைவாக இருப்பது போன்ற பொருளாதார சிக்கலிலே சிக்கி தவிப்பவர்களுக்காக அன்னை ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரி சாக்ஷாத் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரத்திலே ஸ்ரீ கமலதாரணி என்கின்ற ரூபத்திலே அருள் பாலிக்கின்றாள். வெள்ளிக்கிழமைகளிலே ஸ்ரீ கமலதாரணி அலங்காரம் ஏற்பாடு செய்து அம்பிகையினுடைய லக்ஷ்மி கடாட்சத்திற்கு நீங்கள் பாத்திரராகலாம். இதனாலே தொழிலிலே ஏற்படக்கூடிய தடைதாமதங்கள் நீங்கும், பொன் பொருள் ஆஸ்திகள் சேரும். நாள்தோறும் நாள்தோறும் நம்முடைய ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் திருக்கோவிலிலே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்குமார்ச்சனை நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த குங்குமார்ச்சனையிலே நீங்களும் கலந்து கொண்டு ஆண்டு முழுவதும் இந்த அர்ச்சனையை செய்வதற்கான ஏற்பாட்டினை செய்து அம்பிகையினுடைய அருளை பெறலாம். இதுவரை சொல்லி வந்த எல்லா விதமான வழிபாட்டிற்கும் மேலானது அம்பிகைக்கு முழு வெள்ளி கவச்ச சேவை செய்து அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரராவதுதான். சுக்கிரனுக்கு உகந்த உலோகம் வெள்ளியாக விளங்குகிறது. ஆகையினாலே இந்த வெள்ளிக்கவச்ச வழிபாடு அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமைகளிலே செய்யப்பெறுகிறது. நீங்களும் அதற்கான ஏற்பாட்டை செய்து இந்த வெள்ளிக்கவச்ச அலங்காரத்தில் கலந்து கொள்ளலாம்.